Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அந்த ஆன்மீக பரிகாரம் என்னங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த ஆன்மீக பரிகாரத்துடைய இன்ட்ரோ வந்து கொடுத்துட்றேன். அதாவது வரக்கூடிய மார்ச் மாதம் எட்டாம் தேதி மிக மிக முக்கியமான நாளுங்க. அன்றைய நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாசி மாதத்துடைய இருபத்தி ஐந்தாம் நாள். அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. அன்றைய நாள் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது, மிகவும் முக்கியமான ஒரு வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். ஆல்ரெடி அன்றைய நாள் என்னங்கிறது தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க காலாண்டரில் பாருங்கள். ஸோ காலாண்டரில் பார்க்கலனாலும் இந்த வீடியோவில் பாருங்கள். ஸோ வரக்கூடிய அன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகா சிவராத்திரியானது வருது. அதே போல் மாசி மாதத்துடைய பிரதோஷமும் வருது. மாசி மாத பிரதோஷம், மாசியுடைய மகா சிவராத்திரி, இது ரெண்டும் வரக்கூடிய அன்றைய நாள் மிக முக்கியமான நாளாக கருதப்படுது. வேண்டினாலும் கிடைக்காத வரம் கூட தூங்காம அன்றைய ஒரு நாள் இருந்தால் நிச்சயம் நமக்கு கிடைக்கும். அப்படி என்ன மகா சிவராத்திரியுடைய ஸ்பெஷல்னு கேட்குறீங்களா? இன்னைக்கு இந்த வீடியோவில் மகா சிவராத்திரியுடைய வரலாறும் அதை விட மகா சிவராத்திரி அன்னைக்கு நாம் பண்ண வேண்டிய சில சூட்சம ரகசியங்களையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டோடு இருக்கும். அதனால் வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க மகா சிவராத்திரியுடைய சிறப்பை தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக நம்ம வேண்டக்கூடிய வரத்துக்கு நிறைய முயற்சி செய்துட்டே இருப்போம். ஆனால் நம்மளுக்கு கிரகங்களுடைய சூழ்ச்சி காரணமாக வேண்டக்கூடிய வரங்கள் சில நேரம் கிடைக்காம இருக்கும். அந்த மாதிரி கிடைக்காம இருக்கக்கூடிய வரங்களை எல்லாமே நம்ம வாழ்க்கையில் பெறுவதற்கு இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு ஒரு நாள் விடிய விடிய தூங்காமல் இருந்து சிவனுடைய நாமத்தை சொல்லி உச்சரித்துக்கிட்டே இருக்கணும். ஸோ மகா சிவராத்திரி அன்னைக்கு இதை நாம் செய்தாலே நம்மளுக்கு கிடைக்காத வரம் கூட உடனடியாக கிடைக்கும். அந்த அளவுக்கு பவர் தான் இந்த மகா சிவராத்திரி. மகா சிவராத்திரிங்கிறது மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரிங்க. ஒவ்வொரு மாதமும் சிவராத்திரி திதி வரும். ஆனால் ஒவ்வொரு மாதம் சிவராத்திரி திதியும் இந்த அளவுக்கு சிறப்பாக இருக்காது. ஆனால் மாசியில் தேய்பிரையில் வரக்கூடிய சிவராத்திரி மட்டும் பயங்கர சிறப்பாக இருக்கும். அன்றைய நாள் முழுக்கவே விடிய விடிய சிவன் கோவிலில் பூஜைகள் நடந்துக்கிட்டே இருக்கும். ஒரு பக்கம் அபிஷேகம், அலங்கார பூஜை, சாப்பாடு கொடுக்கறது, அதுக்கப்புறமா திரும்ப அபிஷேகம், ஆராதனை, சாப்பாடு நைவேத்தியம் படைக்கிறது, இந்த மாதிரி தொடர்ந்து அன்றைய நாள் முழுக்கவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பூஜைகள் நடந்துக்கிட்டே இருக்கும். இந்த பூஜைக்கு பின்னாடி நிறைய முக்கியமான ரீசன் இருக்குது. ஏன் இந்த நாள் அன்னைக்கு செய்யப்படுது, ஏன் தூங்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லப்படுது. அதெல்லாம் முதல்ல இந்த வீடியோவில் வந்து இப்போ தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க.
சிவராத்திரியில் பல வகைகள் இருக்குங்க. அதில் மகா சிவராத்திரிக்கென்று தனித்துவம் வந்து இருக்குங்க. சிவபெருமான வேண்டி பார்வதி தேவி விரதம் இருந்து மானிடர்களுக்கு பெறக்கூடிய பாக்கியத்தை பெற்றுத்தந்தார் என்பதுதான் இந்த விரதத்துடைய மகிமை. இத்தகைய அற்புதம் வாய்ந்த மகா சிவராத்திரியுடைய வரலாறு என்ன, எதனால் இந்த நாள் ஆலயங்களில் விசேஷமாக பார்க்கப்படுகிறது, மகா சிவராத்திரி பூஜை முறையை எப்படி கடைபிடித்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஒரு முறை பூமியில் மகா பிரளயம் வந்து ஏற்பட்டது. அப்போது பிரம்மதேவரும் மற்ற பிற உயிர்களும் முற்றிலும் அழிந்து போயின. அவர்களை காப்பாற்றுவதற்கு அன்னை பார்வதி தேவி இரவு பூஜையில் சிவபெருமானை நினைத்து பூஜிக்க ஆரம்பித்தார். அன்று இரவு முழுவதுமே சிவநாமத்தை உச்சரித்து பூஜை செய்ததன் பலனாக அனைத்து உயிர்களும் காப்பாற்றப்பட்டன. அன்னையானவள் சிவனை வணங்கி பூஜை செய்த அந்த ராத்திரி வேற எதுவும் கிடையாது, சிவராத்திரி. அதுதான் மாசி மாதத்துல இந்த நிகழ்வு நடைபெற்றதுனால மற்ற மாதங்களில் வரக்கூடிய சிவராத்திரி காட்டிலும் மாசியில வரக்கூடிய சிவராத்திரிக்கு மகத்துவம் வாய்ந்த பலன்கள் உண்டு என்று இதன் மூலியமா சொல்லப்படுது. அதனால தான் மாசில வரக்கூடிய சிவராத்திரிக்கு மகா சிவராத்திரி என்ற பெயரும் சொல்லப்படுகிறது. பார்வதி தேவி வழிபட்ட இந்நாளில் தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள், மனிதர்கள் கூட சிவபெருமானை நினைத்து சிவநாமம் ஜெபித்து இரவு முழுவதும் வழிபட்டால் தெரியாம செய்த பாவங்கள், தெரிந்தே செய்த பாவங்கள் என அனைத்தும் நீங்கும் என்கிறது புராணம். அன்னை நமக்காக வாங்கி தந்த வர இது. அனைத்து பாக்கியமும் பெற்று இறுதி காலத்தில் மோட்சம் கிடைக்கிறதுக்கு இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமான வழிபாடு செய்யாமல் இருக்கக்கூடாது. தெரியாம செய்த பாவங்கள் நீங்கும் என்பது கண்டிப்பா வந்து இதன் மூலியமா சரியாகும். அதென்ன தெரிந்தே செய்த பாவங்கள்? அப்படி என்றால் எந்த விதமான பாவத்தை செய்துவிட்டு மகா சிவராத்திரி பூஜை செய்தால் போதுமா? செய்த பாவத்திற்கு தண்டனை இல்லையா என்று கேட்கலாம். சரியான கேள்விதான். நாம ஒரு தப்பு செய்தால் அப்படி தப்பித்து கொள்ள விட்டுவிட்டு அளவிற்கு கடவுள் நியாயம் இல்லாதவர் கிடையாது. தெரிந்தே செய்யும் பாவங்கள் என்பது வேண்டுமென்றே செய்வது கிடையாது. ஏதோ ஒரு உதாரணத்திற்காக நாம் அந்த சூழ்நிலையில தள்ளப்படுறோம். அதனால இந்த மகா சிவராத்திரியை வைத்தே இதற்கு ஒரு கதை வந்து சொல்லலாம். அடர்ந்த வனத்துல வந்து வேடன் ஒருவன் வேட்டைக்கு சென்றான். அன்றைய நாள் அவனுக்கு எந்த வேட்டையும் சிக்கவில்லை. நெடுதூரம் பயணம் செய்ததும் பயனில்லை. செய்வதறியாத நின்ற வேடனை நெருங்கி ஒரு புலி வந்தது. புலி நெருங்குவதை உணர்ந்த அந்த வேடன் அருகில் இருந்த வில்வ மரத்தில் ஏறிக்கொண்டான். அப்போது அந்த புலி போவதாக தெரியவில்லை, அங்கேயே நின்று கொண்டிருந்தது. இரவு நேரமும் நெருங்கிவிட்டது. பயணக்கலப்பில் வேடனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஒரு கணம் கண்ணசந்து விட்டால் அவ்வளவுதான், கீழே விழுந்து விடுமோ என்று யோசித்தான். மரத்தில் உள்ள இலைகளை ஒன்றாக பறித்து கீழே போட்டு கொண்டிருந்தான். கீழே சிவலிங்கம் ஒன்றே இருந்தது. சூரியன் உதிர்ந்தது, புலி சென்று விட்டது. மரத்திலிருந்து கீழே இறங்கிய வேடனுக்கு அசிரி ஒளி ஒலித்தது. மகா சிவராத்திரி என்று நீ உன்னை அறியாமலே கண் விழித்து வில்வ இலைகளை கொண்டு பூஜித்த பலன்களை பெற்றுள்ளாய். உன் பாவங்கள் அனைத்தும் நீங்க பெற்று மோட்சம் அடைவாய் என்று அந்த அசிரி ஒளி சொன்னது. ஸோ வேடனை பொறுத்த வரைக்கும் வேட்டையாடுவது அவனது தொழில். அவன் பாவம் செய்வதாக நினைத்து வேட்டையாடவில்லை. எனினும் உயிர் கொள்வது பாவம் தானே, இல்லை என்று கூறிவிட முடியாதல்லவா? தெரிந்தேதான் வேடன் கொள்கிறான். இவை இறைவனால் தீர்மானிக்கப்பட்டவை. எனவேதான் பாவம் நீங்கி முக்தி கிடைத்தது. ஸோ இப்போ உங்களுக்கு புரியும் பாவம் எப்படி வருது, அந்த பாவம் நீங்குவதற்கு என்ன மாதிரியெல்லாம் பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமானை நம்ம வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியம்னா, இன்னொரு பக்கம் சிவபெருமானுடைய வழிபாடு செய்யறதுக்கு கோவிலுக்கு போகும்போது மகா சிவராத்திரி தினத்துல சிவபெருமானுக்கு பிடித்த இந்த நிற ஆடை அணிவது சிறப்பு என்று சொல்லப்படுது. இது கூடவா இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுவும் இருக்கு. மகா சிவராத்திரி நாளில் சிவனை வழிபடக்கூடிய நேரத்தில் அவருக்கு பிடித்த சிறப்பு வண்ண இந்த ஒரு மானனையான கலர்களை பயன்படுத்துங்க. அதாவது சிறப்பு வண்ண ஆடைகளை இந்த மாதிரி அணிந்து அனைத்து விதமான பூஜைகளும் அன்றைய நாள் செய்யுங்க. அப்படி நீங்கள் செய்யும்போது உங்களுடைய மன விருப்பங்களும் எளிதில் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. ஸோ அதனால் வாங்க என்ன கலர் ஆடைங்கிறத பார்க்கலாம். மகா சிவராத்திரி நாளில் சிவபெருமான முழு பக்தியோடு சடங்குகளோடு நாம் வழிபாடு செய்வோம். சிவபெருமானுடைய மகிழ்ச்சி, செல்வம், ஆரோக்கியம் என அனைத்தையும் நமக்கு தருவார். பூஜையில் நாம் அணியக்கூடிய ஆடைகள் நிறமும் ஆன்மீக நம்பிக்கையோடு தொடர்புடையது. மகா சிவராத்திரியானது மார்ச் எட்டாம் தேதி அன்று அனைத்து பக்தர்களும் சிவபெருமானுடைய அருளை முழுமையாக பெற பூஜைகளும் ஆராதனைகளும் அபிஷேகங்களையும் கோயிலில் நடத்துவாங்க. இதனால் சிவபெருமான் மகிழ்ச்சி அடைந்து அருளை வந்து நமக்கு பொழிவார். இந்நிலையில் மகா சிவராத்திரி நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மக்கள் கோவிலுக்கு நாம் சென்று சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து சிவனை வழிபடக்கூடிய நேரத்தில் அவருக்கு பிடித்த சிறப்பு வண்ண ஆடைகளை அணிந்து அணிந்தால் அனைத்து மன விருப்பங்களும் நமக்கு நிறைவேறும் என்பது நம்பிக்கை. எனவே இந்த சிவராத்திரியில் எந்தெந்த வண்ண ஆடைகள் உங்கள் வழிபாட்டை வெற்றியடைய செய்யும் என்பதை அறிந்து கொண்டு அந்த ஆடைகளை வந்து அணிந்து கோவிலுக்கு செய்யுங்க. சிவபெருமானை வழிபடும் போது பச்சை நிற ஆடைகளை அணிவது மங்களகரமானதாக கருதப்படுகிறது. உங்ககிட்ட பச்சை நிறம் இல்லை அப்படின்னா பச்சை நிறத்தை தவிர வெள்ளை நிற ஆடைகளையும் அன்றைய நாள் அணியலாம். சிவபெருமானுக்கு வெள்ளை மற்றும் பச்சை நிறங்களை அன்றைய நாள் நீங்கள் அணிந்து வழிபாடு செய்கிறது மிகவும் பிடித்தமானது என்று நம்பப்படுகிறது. சிவராத்திரி தினத்தன்று சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்படக்கூடிய பூக்களும் வெள்ளை மற்றும் பச்சை நிறத்தில் இருப்பதற்கு இதுவே காரணம். எனவே சிவராத்திரி அன்று கோவிலுக்கு போகும்போது நீங்கள் பச்சை மற்றும் வெள்ளை நிற ஆடைகளை அணிந்தால் அதிக பலன் கிடைக்கும். அந்த நேரம் ஆடையோ இல்லை கைக்குட்டையோ கையில் வைத்து சிவபெருமான அன்றைய நாள் வழிபாடு செய்யுங்க. அதே போல் இப்போ உங்களோட பச்சை அல்லது வெள்ளை ஆடைகள் இல்லாமலோ அல்லது சில காரணங்களால் இந்த நாளில் இந்த வண்ணங்களை அணிய முடியாமலோ இருந்தால் நீங்கள் அதற்கு ஆல்டர்னேஷனாக சிவப்பு, குங்குமம், மஞ்சள், ஆரஞ்சு மற்றும் காவி நிற ஆடைகளை அணிந்து கூட அன்றைய நாள் சிவபெருமானை வணங்கலாம். ஆக மொத்தம் அந்த நிற ஆடை இல்லைன்னா இந்த நிற ஆடையை அன்றைய நாள் பயன்படுத்தலாம். அதே போல் சிவபெருமானுக்கு கருப்பு நிறம் அத்தனை இதாக கருதப்படலை, அதாவது நல்லதாக கருதப்படலை. எனவே சிவராத்திரியில் கருப்பு நிற ஆடைகளை முழுக்க தவிர்க்கணும். பொதுவாக சிவனுக்கு பிடித்தமான இந்த குறிப்பிட்ட வண்ணங்களை ஆடைகள் அணிவது உங்கள் பூஜையை வெற்றிமாக்கும். ஆனால் இந்த கருப்பு நிற ஆடை அணிந்தீங்கன்னா உங்களுக்கு பூஜை செய்த பலன் முழுசாக கிடைக்காது. மகா சிவராத்திரி தினத்தன்று ருத்ராபிஷேகம் செய்வதால் வாழ்வில் ஏற்படக்கூடிய இன்னல்கள், நோய்கள், துக்கங்கள் அனைத்தும் விலகும் என்பது நம்பிக்கை. சிவன் அருளால் மிகுந்த மகிழ்ச்சி, செழிப்பு, மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கை ஆகியவை எல்லாமே அமையறதுக்கு இந்த மாதிரி நிறங்களை பயன்படுத்தி அன்றைய நாள் வழிபாடு செய்து பாருங்க. இன்னைக்கு இந்த வீடியோவில் சிவராத்திரி அன்னைக்கு என்ன மாதிரியான நிறங்களில் ஆடை அணியணும், எந்த நேரத்தில் ஆடை அணியக்கூடாது அப்படிங்கிறத எல்லாம் தெளிவாக பார்த்துட்டோம். ஸோ பார்த்ததை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தகவல்களை தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் பண்ணுங்கள். வேற ஒரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.